அண்ணா பாவனா அண்ணி அங்க பாரு எப்படி எழுதிட்டு இருக்காங்கன்னு. போ, நீ போய் அவங்களை சமாதானம் பண்ணு.
என்னது, நான் போய் சமாதானம் பண்ணணுமா? அவள் தான் எனக்கு என்ன, நான் போய் ஏன் சமாதானம் பண்ணணும்?
என்னண்ணா நீ இப்படி பேசுற? அண்ணி உன்னோட ஒய்ஃபு, அவங்க இனிமே நம்ம வீட்டுல ஒரு ஆளு. அவங்களுக்கு கஷ்டம்னா நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவங்க அழுகுறாங்கன்னா நம்ம தான் போய் அவங்கள பாத்துக்கணும். போ, போய் அவங்களை சமாதானம் பண்ணு.
முடியாது காவியா, என்னால முடியாது. எனக்கு அது தேவையில்லாத வேலை. எனக்கு அதை விட முக்கியமான வேலை எல்லாம் இருக்கு. உனக்கும் அணி முக்கியம்னா நீ போய் சமாதானம் பண்ணிட்டு இரு. எனக்கு எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காத, சரியா?
டே அண்ணா, இவன்கிட்ட பேசின நேரத்துக்கு நம்மளே போய் அண்ணிட்ட பேசிடலாம்.
பத்மா, மருமக பாரு அழுதுகிட்டே இருக்கா. அவளை கூட்டிட்டு போய் சமாதானம் பண்ணு.
சரிங்க, அதை நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் உங்க ப்ரெஷர் டேப்லெட் போடுங்க.
ஏன் பத்மா, என்னதான் வேலையெல்லாம் இருந்தாலும் நான் மாத்திரை போடுறதை மட்டும் மறக்க மாட்டேன்ல.
என்னங்க பண்ண சொல்றீங்க? எவ்வளவு வேலை இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் நீங்க தான் எனக்கு முக்கியம். உங்களை தான் நான் பார்த்துப்பேன்.
சரி சரி, அதெல்லாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். இப்ப போய் மருமகளை சமாதானம் பண்ணு. பாவம் அந்த பொண்ணு ரொம்ப நேரமா அழுதுகிட்டே இருக்கா. அவங்க அம்மா அப்பா போனதை நினைச்சு நினைச்சு அழுவான்னு நினைக்கிறேன். போ, போய் அவளை பாரு.
சரிங்க, நான் கமலியை பாத்துக்கிறேன், நீங்க போங்க. கமலி, ஏன்டா ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? அதான் அத்தை இருக்கல, அத்தை நான் இருக்கேன், உன்னை பாத்துக்கிறேன் சரியா? அம்மா அப்பாவை பார்க்கணும்னா சொல்லு, நானே கூட்டிட்டு போறேன். அதுக்கே இப்படி அழுதுட்டு இருக்க? அழுகாத. இல்லத்த, இது நாள் வரையும் அம்மா அப்பாவை விட்டு நான் எங்கேயும் தனியா போனதில்லை. முதல் தடவை அவங்கள விட்டு தனியா வந்திருக்கேன். அதான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அம்மா பிறந்தாலே இப்படிதாம்மா. குறிப்பிட்ட காலம் தானே நம்ம அம்மா அப்பாவோட இருக்க முடியும். அதுக்கப்புறம் புகுந்த வீடுன்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கு நம்ம போய் தான் ஆகணும். இல்லத்த, எல்லாத்தையும் ஈஸியா அக்செப்ட் பண்ணிப்பேன். ஆனா இது நான் எதிர்பாராம நடந்தது தானே. என்னால இன்னும் அதை ஏத்துக்கவே முடியலத்த. இருந்தும் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. எல்லாம் கொஞ்ச நாள் தான்டா, அப்புறம் போக போக எல்லாமே சரியா போயிடும். அத்தை நான் இருக்கிறேன், மாமா இருக்கிறாரு, அப்புறம் காவியா இருக்கா. எதா இருந்தாலும் நீ காவியாட்ட கூட சொல்லலாம். சூர்யாவை நினைச்சு நீ பயப்படாத சரியா? அவன் கொஞ்சம் கோவக்காரன் தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. நான் தான் அவனுக்கு ஓவரா செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன். போக போக எல்லாம் சரியாயிடும். நீ போய் ரூம்ல ரெஸ்ட் எடு. அத்தை சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உன்னை பாக்குறேன். ம் சரி காவியா. அம்மா, அண்ணிய அண்ணன் ரூம் கூட்டிட்டு போ. அண்ணி பக்கத்துலேயே இரு. அண்ணி என்ன கேட்டாலும் செய், சரியா? சரிம்மா, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாதீங்க. போடாமா கமலி, போ, போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ. வாங்க நீ போலாம்.
ஏனுங்க நீங்க மாத்திரை போட்டீங்களா?
அட போட்டுட்டேமா, இப்பதான் போட்டுட்டு வரேன். ஆமா, என்ன இன்னுமா அழுதுட்டு இருக்கா கமலி?
ஆமாங்க, சின்ன பொண்ணு தானே, அம்மா அப்பா பக்கத்துல இருந்துட்டு இப்ப வந்து தனியா இருக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. அதான் அழுதுகிட்டே இருக்கா. எல்லாம் போக போக சரியாயிடுங்க.
சரி பத்மா.
அப்புறம் ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி நான் வீட்டுக்கு வர சொன்னதா சொல்லுங்க.
அது ஜோசியர் வீட்டுக்கு வர சொல்லவா? ஏன்?
என்னங்க நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? கமலியோட அம்மாவும் அப்பாவும் என்ன சொல்லிட்டு போனாங்கிறத மறந்துட்டீங்களா? பிள்ளைக்கு கல்யாணம் தான் இப்படி ஆயிடுச்சு, மற்றதெல்லாம் வந்து முறைப்படி நடக்கட்டும் அப்படின்னு தானே சொல்லிட்டு போனாங்க.
ஆமா பத்மா, அதுக்கும் ஜோசியரை வர சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதான் கல்யாணமே முடிஞ்சிருச்சு.
கல்யாணம் மட்டும் தான் நேரம் நாள் பார்த்து பண்ணுவாங்களா? மற்ற எதுவும் நாள் பார்த்து பண்றது இல்லையா? பிள்ளைங்களுக்கு சாமி முகூர்த்தம் வைக்கணும், அதுக்காக தான் நாள் குளிக்கிறதுக்காக வர சொல்றேன்.
என்னது சாமி முகூர்த்தமா? பத்மா, நீ எல்லாம் தெரிஞ்சு பேசிட்டே இல்ல தெரியாம பேசிட்டேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏற்கனவே அவளை பிடிக்காம தான் சூர்யா கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சிருக்கிறான். பாவம் கமலி, அவளும் மனசு மாறதுக்கு நாள் வேணும். இப்படி இருக்கையில நீ எப்படி உடனே சாமி முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ற?
எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சுதான் தெரியுமா? அவ்வளவுதான் நீங்க மக்கா இருக்கீங்க. பிள்ளைங்களை இப்படியே பிரிச்சு வச்சோம்னா இருக்க இருக்க தூரம் தான் அதிகமாகும். முடிஞ்ச அளவுக்கு சேர்த்து வைக்க தான் பார்க்கணும். அதுக்கு தான் சாமி முகூர்த்தத்தை வைக்கலாம்னு சொன்னேன்.
சரி, உனக்கு தெரியாததா? ரெண்டு பேரும் பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணோம். இப்ப நீ இல்லைன்னா என்னால இருக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் உனக்கு தெரியாமலா? பாத்து பண்ணு. அப்புறம் நமக்கும்.
என்னது என்ன என்ன இன்னும் இளம ஊஞ்சல் ஆடுது நினைப்பா? போங்க, பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, போய் அவனுக்காக வேண்டியதெல்லாம் பார்ப்போம், போங்க.
சரி சரி போறேன். ஒண்ணும் பேச விட மாட்டியே.
ஜோசியர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அன்னைக்கும் ஃபோன் பண்ணி பேசணும்.
அக்கா
சொல்லுடா.
அக்கா கொஞ்சம் என்னை பாரு.
என்னடா என்னடா உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்னன்னு சொல்லு.
இந்த கேஸை கண்டிப்பா நீ எடுத்து நடத்தான் ஆகணுமா?
என்னடா புதுசா கேக்குற? இது மாதிரி நம்மகிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறவங்களுக்கு நம்ம பண்ணிட்டு தானே இருக்கோம். என்ன புதுசா இது பண்ணிதான் ஆகணுமான்னு கேக்குற?
இல்லக்கா, எனக்கு தெரிஞ்சு இந்த கேஸ் கொஞ்சம் பெரிய இடம் மாதிரி தெரியுது. இதுல நம்ம கொஞ்சம் தலையிடாம இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
என்ன தம்பி பயமா இருக்கா?
சும்மா ஆனவன பயமா இருக்கா பயமா இருக்கான்னு கேட்காத. இல்லக்கா, ரொம்ப பெரிய இடம்னு நினைக்கிறேன். இது நம்ம எடுத்து நடத்த வேண்டாம்னு நினைக்கிறேன். பிரச்சனை நாளைக்கு நமக்கு வரும். சும்மாவே அப்பா புலம்பிட்டே இருக்காரு, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துட்டே இருக்கீங்க கொண்டு வந்துட்டே இருக்கீங்கன்னு. அதனாலதான் சொல்றேன்.
இன்னைக்கு தான் புலம்பாம இருக்காரு. இன்னைக்கு புலம்புறதுக்கு அவர் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. அதெல்லாம் காதுலயே வாங்கிக்க கூடாது. பொது சேவை செய்ய ஆரம்பிச்சுட்டோம்னு வச்சுக்குவேன், நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் காதுலயே வாங்கிக்க கூடாது.
நான் உனக்கு அப்பாவும் சரி நானும் சரி என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற ஒரு முடிவுல இருக்க, அப்படிதானே?
நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு, டைம் ஆயிடுச்சு. பொண்ணுமணி அம்மா தனியா வீட்டுல இருக்கும்.
நானே பார்த்தேன், நான் ஏதாவது ஒன்று கேட்டா போதும் உடனே என்னை வீட்டுக்கு போக சொல்லிடுவேன். இதே வேலையா போச்சு உனக்கு. என்னடா அக்காவும் தம்பியும் நாளைக்கு எந்த பிரச்சனையும் எங்க போய் இழுத்துட்டு வரலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்பா நீங்க ரொம்பவே லேட். அக்கா அதெல்லாம் முடிவு பண்ணிட்டா. என்னம்மா சொல்றாங்க?
கேஸ் விஷயமா பேசிக்கிட்டு இருக்கப்பா, அதை சொல்றேன், அதான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஒரு தாத்தாவோட இடத்த அவருக்கு தெரியாமலே சேல் பண்ணிருக்காங்கப்பா. அதுக்காக கேஸ் போட சொல்லி வந்தாரு. அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அதை தான் அவன் பிரச்சனை பிரச்சனைன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கான்.
ஏன் குட்டிமா, ஊர்ல எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னா உங்களுக்கு உதவி பண்றேன். அப்பா நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறேன், எனக்கு கொஞ்சமாவது நீ உதவி பண்ணக்கூடாது?
அவ்வளவுதானப்பா, செஞ்சுட்டா போச்சு. காலையில உங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு காலையில டிஃபன் நான் பண்ணிடுறேன், சரியா? உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இருக்காதுல்ல?
ஆமா, இப்ப சாப்பாடு செய்யறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏமா நீ வேற? அப்புறம் என்ன டாடி உனக்கு கஷ்டம்? என்னன்னு சொல்லு, மனசு விட்டு சொல்லு. அக்கா உனக்கு நல்லபடியா ஹெல்ப் பண்ணுவா. ஏண்டா எனக்கு என்ன கஷ்டம்னு உனக்கு தெரியாது? உங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டாவே எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லடா, நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். ஐயோ டாடி, என்ன இப்படி சொல்ற? அப்ப என் கல்யாணத்தெல்லாம் பார்க்க உனக்கு இஷ்டம் இல்லையா? டேய், அவ கல்யாணம் முடிஞ்சாலே உன் கல்யாணம் முடிஞ்ச மாதிரி தானடா. அதான் ரெண்டு பேரும் சபதம் எடுத்திருக்கீங்களே, அவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, அவ கல்யாணம் பண்ணிக்காம நீ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. ரெண்டு பேரும் எப்பதான் மாற போறீங்களோ எனக்கும் ஒண்ணும் புரியல. அதுக்கு வாய்ப்பு இல்ல ராஜா.
கல்யாணம் கல்யாணம் கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு இருக்காதப்பா, எரிச்சலா வருது. சாப்பிட்டியா இல்லையா?
நான் இன்னைக்கு தனியா சாப்பிட்டுருக்கேன், வாங்க ரெண்டு பேரும் போய் சாப்பிடலாம். வா, எனக்கு சாப்பாடு வேணாம், நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன். அம்மா எனக்காக சாப்பிடாம உட்காந்துருக்கோம். நான் அக்கா கூட பேசிக்கிட்டு இருந்ததுனால டைம் போனதே தெரியல. சரி, நான் வீட்டுக்கு போட்டா? உடம்பு எதுவும் சரியில்லையா அவளுக்கு? ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கா? இல்லப்பா, அண்ணன் வந்திருக்கானா, அதனால ஃபோன் பண்ணி கூப்பிட்டா. எனக்கு அவங்களோட நான் பேசவே இஷ்டம் இல்லை, அதனால தான் நான் போல. அவங்க எனக்கு எப்பவுமா வராங்க, எப்பயாச்சும் தானே வராங்க. போ, போய் அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்துட்டு வா. சரிக்கா, நான் போய் காலைல வரேன், எதா இருந்தாலும் காலைல பேசிக்கலாம், ஓகேவா?
ம் சரிடா, காலையில நேரமா வந்துடு சரியா?
ம் சரிக்கா.
வா வா, எனக்கு ரொம்ப வயிற்று பசிக்குது, போய் சாப்பிடலாமா?
அம்மா, இப்ப ஏதாவது வயிற்று பசிக்குன்னு சொன்னீங்க, வா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். பா, என்னாச்சு, ஒரு மாதிரி இருக்கீங்க? இல்லப்பா, என்னமோ தங்கச்சிக்கு தைரியம் சொல்லி அங்க விட்டுட்டு இருந்தாலும் என்னமோ தெரியல, தங்கச்சி ஆகுமாவே இருக்கு. அவளை கொண்டே அங்க விட வேண்டாம் விட வேண்டாம்னு எத்தனை தடவை சொன்னேன், அப்பெல்லாம் கேட்காம இப்ப விட்டுட்டு வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன சொல்லுங்க, தங்கச்சி போய் கூட்டிட்டு வந்துட்டா? ஆகாஷ், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத சரியா? அப்புறம் எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்லப்பா, என்னதான் இருந்தாலும் தங்கச்சி நம்ம வீட்டுல இருக்கும்போது அங்க இங்க சுத்திட்டு தெரியவா, அவளை பார்த்துட்டு இருக்கும்போது நேரம் போறது தெரியாது. ஆனா தங்கச்சி இப்ப வீட்டுல இல்லாதது யாருமே வீட்டுல இல்லாத மாதிரி இருக்குப்பா. எனக்கு தங்கச்சி பார்க்கணும்னு ஆசையா தான்ப்பா இருக்கு. என்ன பண்றது, நான் நைட்டே நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்ப்பா. என்னப்பா சொல்றேன், ஒரு வாரம் கழிச்சு தானே போறேன்? ஆமாப்பா, 1 வீக் கழிச்சு தான் போலான்ட்டு இருந்தது. ஆனா மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியாச்சு. நாளைக்கு ஒரு ஃபைல் கண்டிப்பா சைன் பண்ணியே ஆகணும்ப்பா. இப்ப கிளம்பி நம்ம வீட்டுக்கு போனா மார்னிங் போய் மீட்டிங் அட்டன் பண்ண முடியும், அதனாலதான். ம் சரிப்பா, எப்போ கிளம்புற? நான் இப்பவே கூட கிளம்பிடுவேன்ப்பா. ஆனாலும் உங்களையும் அம்மாவையும் தனியா விட்டுட்டு போக எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எப்பவும் நான் ஊருக்கு கிளம்பும் போது தங்கச்சி இருப்பா, அதனால எனக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வீட்டுல இருப்பீங்கும் போது ஒரு மாதிரி இருக்குப்பா. ஏன்பா நீங்களும் அம்மாவும் ஏன் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது? இல்லப்பா, அது சரியா வராது. உனக்கே தெரியும் எந்த ஒரு காரணத்தினால நம்ம எல்லாரும் இங்க வந்து இருக்கிறோம்னு. மறுபடியும் நான் அங்க வந்தா வேணாம்ப்பா, வேணாம், நீ போயிட்டு வந்துரு, ஏதா இருந்தாலும் அப்ப பேசிக்கலாம். பா, அன்னைக்கு நடந்தது எதுவுமே எதிர்பாராம நடந்ததுப்பா. இன்னும் அதையே நினைச்சிட்டு இருந்தா எப்படி? நான் போறப்ப பூரா அப்பாவும் அம்மாவும் உங்களே கேக்குறாங்க, ஏன் வரலையா வரலையான்னு. வாங்க எல்லாரும் நம்ம போயிட்டு வந்துடலாம். தங்கச்சி வேற இல்ல, உங்க பேருக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அங்க போயிட்டு வந்தாலும் கொஞ்சம் சேஞ்சா இருக்கும்பா. வாங்க போயிட்டு வரலாம்ப்பா. இல்லப்பா, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அதெல்லாம் மறந்துட்டு நிம்மதியா இருக்கு. மறுபடியும் அங்க வந்து எல்லாமே ஞாபகம் வந்துடும். வேணாம்ப்பா, நான் வரல, நீ போயிட்டு வந்துரு. பா, ஆகாஷ் நம்மளை விட்டு போயிட்டான். எல்லாம் தெரிஞ்சு அதை ஏத்துக்கிறதுக்கு ஏன்பா உங்களுக்கு மனசே வர மாட்டுது? என்னைய ஆகாஷ் ஆகாஷ்னு கூப்பிடுறீங்கல்ல, அப்புறம் ஏன்பா திரும்ப திரும்ப அதையே நினைக்கிறீங்க? உங்க பையன் உன் கூட தான்ப்பா இருக்கிறான். அதுக்கு இல்லப்பா.
எங்க சம்மந்தி அம்மா, என்னாச்சு? ஏன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரி இருக்கீங்க?
இல்ல, கமலி நம்மளோட இல்ல, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
என்னைக்கா இருந்தாலும் நம்ம பொண்ணு இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போக போறவதான். இப்போ அவ கல்யாணம் பண்ணி இன்னொருத்தவங்க வீட்டுக்கு போயிட்டா. நினைச்சா போய் பார்த்துட்டு வர போறோம். இதுக்கே இப்படி உட்காந்துருக்கீங்க ரெண்டு பேரும்?
பாரதி, நீ ஏன் இப்படி பேசுற? கமலி அங்க இருக்கிறதுல உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைல்ல?
ஏங்க, பெத்த பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போகும்போது யாருக்கு தாங்க கஷ்டம் இல்லாம இருக்கும்? கஷ்டம்லாம் இருக்கு, என்ன பண்றது, இதுதான் யதார்த்தம், எல்லாத்தையும் பழகிக்க வேண்டியதான். என்னப்பா தங்கச்சி ஆர்வமா இருக்கா?
ஆமாமா, இந்நேரம் அவன் இங்க இருந்தா வீடே கலகலன்னு இருக்கும்ல.
ஆமா, இந்நேரம் அவன் நம்ம வீட்டுல இருந்தா வீடே கலகலன்னு தான் இருக்கும். நானும் அவளும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருப்போம். உங்க அப்பா உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுவ. என்ன பண்றது, பொண்ணா பிறந்துட்டாவே இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும்.
அம்மா, எனக்கு ஏதோ ஒரு கையே இல்லாத மாதிரி இருக்குமா, நம்ம தங்கச்சி நம்ம கூட இல்லாதது.
கல்யாணம் பண்ற வயசு வந்துருச்சு, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்க. வா சாப்பிடலாம். ஏங்க நீங்களும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டீங்களா?
அதை விட பாரதி, நீ வரும்போது சம்மந்தி அம்மான்னு சொல்லிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, என்ன?
வேற ஒண்ணும் இல்லைங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சம்மந்தி அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நல்ல நாளா இருக்கான், ஜோசியரை வர சொல்லி பார்த்தாங்களாம். அதனால இன்னைக்கே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க? என் தங்கச்சி பார்த்தா எப்படி தெரியுதா? அவ என்ன காலேஜ் கூட முடிக்கல, சின்ன பொண்ணு, அதுக்குள்ளேயும் சாமி முகூர்த்தம் அது இதுங்கிறீங்க. பாவம் இல்லையா அவ? ஆல்ரெடி ஏற்கனவே மனசுல வந்து போயிருக்கா. இருக்க இருக்க அவன் மனசை நோக்கடிக்கிறீங்களா?
ஆகாஷ், அதெல்லாம் பத்தி சொன்னா உனக்கு புரியாது, சரியா? கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
நான் ஒன்னும் சின்ன பையன் கிடையாது, எதுவும் புரியாம இருக்கிறதுக்கு. எனக்கு எல்லாம் தெரியும். பாவமா தங்கச்சி இப்பதான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கா, இருந்தும் இதெல்லாம் பண்ணலாமா? ஏற்கனவே மனசு நொந்து போயிருக்கா, திரும்ப திரும்ப அவளை நோக்கடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஆகாஷ், கோவப்படாதப்பா, எல்லாம் ஒரு காரணமா தான். அப்பா, எல்லாருமா சேர்ந்து தங்கச்சியை காயப்படுத்திட்டு இருக்கீங்க, இதுல என்ன காரணம் இருக்க போகுது? அந்த பேச்சை விடு. சரி, ஊருக்கு கிளம்பலாம்னு சொன்னால, சரிவா நாங்களும் வரோம். என்னப்பா சொல்றீங்க, நீங்களும் வரீங்களா? ஆமாப்பா, இங்க இருந்தா நீ சொன்ன மாதிரி தங்கச்சி ஞாபகமாவே தான் இருக்கு. சரி, எல்லாருமே கிளம்பலாம், அங்க போனா கொஞ்சமாவது சேஞ்சஸா இருக்கும்ல. அம்மா, எல்லாருமே நம்ம வீட்டுக்கு போக போறோமா? இத்தனை வருஷம் ஆச்சு எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நம்ம வீட்டுக்கு போய்.
சரிப்பா, போ, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். பாரதி.
என்னங்க?
சாரிம்மா, உன்னை கேட்காம இந்த முடிவு எடுத்துட்டேன். நம்ம வீட்டுக்கு போறது உனக்கு சம்மதம் தானே?
என்னங்க நீங்க இதுக்கெல்லாமே என்கிட்ட சாரி கேட்டுட்டு இருக்கீங்க? கம்மி இல்லாத இந்த வீட்டுல இருக்க எனக்கே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. இதை பத்தி நானே உங்கள்கிட்ட பேசலாம்னு தான் இருந்தேன். அதுக்குள்ள நீங்களே நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டீங்க.
பாரதி, போ, போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துடு, நம்ம ஆகாஷோட கிளம்பலாம். அப்புறம் சமயமா சாமி கேட்டாங்கன்னு சொன்னீங்க, நீ என்ன சொன்ன?
இதுல நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு, எல்லாம் காலத்தோட நடக்கிறது நல்லது தானே.
சரி, எங்கோ என் பொண்ணு நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம் தான்.
கவலைப்படாதீங்க, நம்ம பொண்ணு கூடிய சீக்கிரமே ரொம்பவே சந்தோஷமா இருப்பா. அதை நம்ம பார்க்க தானே போறோம்.
நானுமே அதைத்தான் எதிர்பார்க்கிறேன் பாரதி. அப்புறம் நம்ம கமலிக்கு கல்யாணம் நடந்தது அண்ணனுக்கும் அண்ணிக்கும் தெரிஞ்சா என்ன நடக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேது. நம்ம வீட்டுக்கு அவதான் ஒரே பொண்ணு. ஒவ்வொரு தடவையும் கமலி கல்யாணத்தை அப்படி நடத்தணும் இப்படி நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்குன்னு ஒன்றும் புரியல.
புரியுதுங்க, நீங்க சொல்ற மாதிரி இதை அவங்களால ஏத்துக்கத்தான் முடியாது. என்ன பண்றது, நம்ம தான் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்.
என்ன இருந்தாலும் சரி, நீ போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம்.
ம் சரிங்க, நீங்களும் இங்கே இருக்காம வாங்க.
போ, இப்ப சாப்பாடுலாம் எடுத்து வை, நானும் பின்னாடியே வரேன்.
அண்ணி, நீங்க பார்க்க ரொம்பவே அழகா இருக்கீங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல எங்க அண்ணனுக்கு இவ்வளவு அழகான பொண்ணு அமையும்னு. காவியா, உனக்கும் எனக்கும் ஒரே ஏஜ் தானே, அப்புறம் எதுக்கு என்னை அண்ணி அண்ணின்னு கூப்பிடுற? என்னை பேர் சொல்லியே கூப்பிடுற. அண்ணி, இதெல்லாம் உங்களுக்கு சொன்னா புரியாது. அண்ணா ஒய்ஃபை அண்ணின்னு கூப்பிடுறதுல இருக்க ஒரு சுகமே தனிதான் தெரியுமா? சரி ஓகே, அண்ணினே கூப்பிடு. ஆமா, நீ என்ன படிக்கிற? நான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்கேன். நீ 1 மந்தோட காலேஜ் ஓவர். நானுமே காலேஜ் ஃபைனல் இயர் தான் படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஒரு மாசத்துல காலேஜ் முடிஞ்சிடும், வீட்டுல ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்படி ஆயிடுச்சு. நீ அதை பத்தி நினைக்காதீங்க. நீ ஏதோ நடந்தது நடந்துருச்சு, இனிமே நம்ம நினைச்சாலும் அதை மாற்ற முடியாது. அதே நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க நீ. நான் இருக்கேன், அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, எங்க அண்ணனும் இருக்கு. எங்க அண்ணன் மனசு மாறிடும் நீ. நீங்களும் அண்ணனும் ஹாப்பியா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க சரியா? ஏன் காவியா இப்படி கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காத. உங்க அண்ணன் எப்பவுமே இப்படிதான் சிறுமுஞ்சி மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருப்பாரா? ஆமா, நீ எப்பவுமே அண்ணன் அப்படிதான் இருப்பாங்க. ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கீங்களா? உங்களை நான் போய் சூர்யா ரூம் தேடிட்டு வரேன். நாங்கள் அண்ணன் ரூம்ல தான் இருந்தோம். அப்புறம் அண்ணன் வந்துருச்சு, அதனாலதான் அண்ணியை என் ரூமுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். காவியா, உனக்கு கிச்சன்ல பால் ஊற்றி வச்சிருக்கேன், போ போய் எடுத்து குடி. எங்களை தேடி தானே வர்றீங்க, வரும்போது அதை எடுத்துட்டு வர மாட்டீங்க. இனிமேல் நான் மறுபடியும் கீழே போய் குடிக்கணும். ஏமா இப்படி பண்றீங்க? சரி இருக்கட்டும் விடுங்க, நான் கொஞ்சம் லேட்டா போய் எடுத்து குடிக்கிறேன். ஏய் சொன்னா கேளுடி, பால் சூடாற போயிடுச்சுன்னா குடிக்க நல்லா இருக்காது, போ போய் எடுத்து குடி. அம்மா, எனக்கு நீங்க பாசமா பால் கொடுக்குற மாதிரி தெரியலையே, அன்னிக்கிட்ட ஏதோ பேசணும், அதனாலதான் நீங்க இங்கேருந்து துரத்துறீங்க அப்படிதானே? ஆமா, இவ பெரிய சிஐடி கண்டுபிடிச்சிட்டா, போடி போய் பால் எடுத்து குடி. நீங்க சொன்னாலும் சரி சொல்லாட்டியும் சரி, நான் சிஐடி தான். ஃபர்ஸ்ட் நான் போய் பாலை குடிச்சிட்டு வரேன், அதுக்கப்புறம் வந்து நீங்க என்ன பேசுறீங்கன்னு கண்டுபிடிக்கிறேன். சரிடி போ, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அங்க பால் ஆறியே போயிடும், போ போய் எடுத்து குடி. ஏன்டா கமலி ஒழுங்கா சாப்பிடவே இல்லை? அத்தை வேணா 2 தோசை போட்டு எடுத்துட்டு வரட்டா, சாப்பிட்றியா? இல்லத்த பரவாயில்ல வேண்டாம், எனக்கு சாப்பிட ஒரு மாதிரி இருந்துச்சு, நீங்க எதுவும் சொல்லுவீங்களேன்னு ஏதோ கொஞ்சமா சாப்பிட்டு வந்தேன், எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அத்தை. சரிடா, அப்புறம் என்னடா அத்தை இப்படி பேசுறாளேன்னு நினைக்காத. நான் ஜோசியரை வர சொல்லி இன்னைக்கு நல்ல நாளா என்னன்னு பார்த்தேன், நாள்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால உனக்கும் சூர்யாவுக்கும் இன்னைக்கு சாமி முகூர்த்தம் வச்சிடலான் இருக்கோம். என் வாழ்க்கையில எதுதான் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்குது, எல்லாம் எனக்கு பிடிக்காத மாதிரி தான் நடக்குது. இப்ப இது மட்டும்தான் குறைச்ச, இதுவும் நடந்தா என்ன நடக்காட்டி என்ன? அதான் உனக்கிட்டயும் ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போயிடலாமேன்னு வந்தேன். பெரியவங்க நீங்க, உங்களுக்கு தெரியாத அத்தை, எதா இருந்தாலும் நீங்களே பார்த்து பண்ணுங்க அத்தை. ரொம்ப சந்தோஷம்டா கமலி. எங்க நான் இதை பத்தி உன்கிட்ட பேசினா என்கிட்ட கோவப்படியோன்னு நினைச்சிட்டு தான் நான் வந்து இதை உன்கிட்ட சொன்னேன். ஆனா நீ எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கிற. அத்தை எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி அத்தை நடந்துட்டு இருக்கு. கமலி, நீ என்ன சொல்ல வர்றதுன்னு எனக்கு புரியுதுடா. எல்லாருக்குமே எல்லாமே பிடிச்ச மாதிரி நடக்காது. சொல்லப்போனா எனக்கும் என் வீட்டுக்காருக்குமே கல்யாணம் பிடிக்காம தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கோம். அது மாதிரி நீயும் சூர்யாவும் கூடிய சீக்கிரமே ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா நீயே பாரு. நீங்க சொல்றதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு தெரியல அத்தை. ஆனா இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அத்தை. எப்பவுமே இப்படியே இருந்துடாதடா, கூடிய சீக்கிரமே எல்லாமே மாறும். சரி நீ போய் குளிச்சுட்டு வேற சேலை மாத்திக்கிட்டு வா. ம் சரிங்க அத்தை.
இந்த புடவையில பார்க்க ரொம்பவே அழகா இருக்கடா கமலி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. அத்தை, காவியா பால் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் வரவே இல்லை. அவளும் அவங்க அப்பாவும் எங்க ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, அப்படியே அங்கேயே தூங்கிட்டாடா. ஓ அப்படியா, சரி அத்தை. இந்தாடா. அவன் கொஞ்சம் கோவப்படுவான், அவன்கிட்ட கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கடா. அவனுக்கு பிடிவாதம் கொஞ்சம் அதிகம். நான் தான் அவனுக்கு செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன். சரிங்க அத்தை, நான் பாத்துக்கிறேன்.
நம்ம அப்பாவுக்கு என்னதான் ஆச்சு? இந்த நைட் டைம்ல வேஷ்டி சட்டை போட சொன்னாரு. போட சொன்னது இல்லாம அவரே வந்து வேஷ்டி எல்லாம் கட்டி விட்டு போறாரு. என்னாச்சு நம்ம அப்பாவுக்கு? ஓ, வேஷ்டி சட்டை போட சொன்னதுக்கு இதுதான் காரணமா? நான் இன்னும் அவளை ஒய்ஃபாவே ஏத்துக்கல, அதுக்குள்ளேயும் ஃபர்ஸ்ட் நைட். இப்ப இது மட்டும்தான் போறேன். என்ன இவ இவ்வளவு அழகா இருக்கா? விட்டா நானே இவ்வளவு லவ் பண்ணிடுவோம் போல இருக்கு.
ஐயோ, இவன் வேற எப்படி பாக்குறானே, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. இப்படியே வந்து வெளியில போயிடலாமா?
ஏன் உள்ள வர்றதுக்கு ஒருத்தர் வெத்தலை பாக்க வச்சு கூப்பிட்டாதான் வருவீங்களோ?
அத்தை உங்களுக்கு பால் கொடுக்க சொன்னாங்க. அடி அடி அத்தி, கண்ணு முக்கிறதுக்குள்ள இப்படி வாங்கி உடைச்சிட்டானே. ஐயோ, பக்கத்துல வர்றானே.
என்ன, எங்க அம்மா அப்பா சொன்ன ஒரே ஒரு காரணத்தால மட்டும்தான் உன்னை ஒய்ஃபா ஏத்துக்கிட்டேன். நீ எனக்கு பார்க்கவே பிடிக்கல. என்னை நீ ஆம்பளையான்னு கேட்டியோன்னு ஒரே ஒரு காரணத்தினால மட்டும்தான் உன் கழுத்துல தாலி கட்டினேன். ஆனா அதே காரணமா வச்சு உன்னை என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. உன்னை என் தலையில கட்டி வச்சது பத்தாதா, அதுக்குள்ளேயும் சாந்தி முகூர்த்தமா? ஏதோ கட்டின கடமைக்கு இந்த ரூம்ல ஏதோ ஒரு ஓரமா இருந்துட்டு போ. அதை விட்டுட்டு இதே காரணமா வச்சு என் பக்கத்துல நெருங்கலாம்னு நினைச்ச இந்த சூர்யாவோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும். ஐயோ, கண்ணாலே யாரும் சாச்சிருவா போல இருக்கே.
பார்த்ததும் மண்ணாளிலே காதல் நெஞ்சில் வரவே இல்லை. எதிர்காற்றிலே குடை
வழிய விடு.
போலவே சாய்ந்தேன் என்று எழவே இல்லை. இரவில் உறக்கம் இல்லை, பகலில் வெளிச்சம் இல்லை. காதலில் கரைவதும் ஒரு சுகம். எதற்கு பார்த்தேன் என்று இன்று புரிந்தேனடா. என்னை நீ ஏற்றுக்கொள் முழுவதும்.